பெண்களின் மாதவிடாய் தூய்மையற்றதாக கருதப்படும் ஒரு நாட்டில், இந்த இயற்கையான செயல்முறையை பற்றி விவாதிப்பது கூட அவமானகரமான விஷயமாக கருதப்படும் ஒரு சமூகத்தில், இன்றும் கூட பல வீடுகளில் அந்த நாட்களில் பெண்கள் சமையலறைக்கோ அல்லது கோவிலுக்கோ செல்ல அனுமதிக்கப்படாத ஒரு சமூகத்தில், அதே நாட்டில் தெய்வத்தின் மாதவிடாய் ஒரு பெரிய திருவிழாவைப் போல கொண்டாடப்படும் ஒரு குறிப்பிடத்தக்க கோயில் உள்ளது. தெய்வத்தின் சிலை இல்லாத ஒரு கோயில். முகம் இல்லை, கைகள் இல்லை, கால்கள் இல்லை. அதற்கு பதிலாக யோனி வணங்கப்படுகிறது. இந்த முழு படைப்பும், இந்த முழு பிரபஞ்சமும் நாம் அனைவரும் பிறந்த பெண் உறுப்பு. நான் இந்திய மாநிலமான அசாமில் உள்ள குவஹாத்திக்கு அருகிலுள்ள நீலாச்சல் மலையில் அமைந்துள்ள மா காமாக்யா தேவி கோயிலை பற்றி பேசுகிறேன். பூமியில் உள்ள ஒரே கோயில் இதுதான். வருடத்திற்கு 3 நாட்கள் கோயிலின் பிரதான கதவுகள் மூடப்படும். அந்த 3 நாட்களில் பிரபஞ்சத்தின் தாயான மா காமாக்யா மாதவிடாய் ஏற்படுவதாக நம்பப்படுகிறது. அதாவது தெய்வம் மாதவிடாய் அடைகிறது. மிகவும் ஆச்சரியமான மற்றும் அற்புதமான உண்மை என்னவென்றால், அந்த நாட்களில் அருகில் பாயும் பிரம்மபுத்ரா நதியின் நீர் மர்மமான முறையில் சிவப்பு நிறமாக மாறும். இது ஒரு அதிசயமா அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது ஆழமான அறிவியல் இருக்கிறதா? தங்கள் வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைப்பிடித்த நமது பெரிய முனிவர்கள் தந்திர நடைமுறையில் யோனி வழிபாட்டிற்கு மிக உயர்ந்த மற்றும் மிகவும் புனிதமான இடத்தை ஏன் வழங்கினர்? இன்றைய நவீன ஆனால் தவறாக வழிநடத்தப்பட்ட சமூகம் யோனி என்ற வார்த்தையை ஒரு அவமானமாக குறைத்து அதை வெறும் இன்பம் மற்றும் பொழுதுபோக்குக்கான பொருளாக குறைத்துள்ளது. ஆனால் பண்டைய இந்தியாவில் உள்ள நமது முன்னோர்களுக்கு இந்த வார்த்தை பிரபஞ்சத்தில் மிகவும் புனிதமான மற்றும் மதிக்கப்படும் வார்த்தையாக இருந்தது. இன்று அகண்ட தாராவில் பெண்கள் மற்றும் படைப்பு பற்றிய உங்கள் பார்வையை என்றென்றும் மாற்றும் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துவோம். இன்று பாலியல் ஆசையின் இரண்டாவது மற்றும் மிக முக்கியமான அம்சத்தை ஆராய்வோம். கடந்த முறை சிவன், ஆண் ஆற்றல் மற்றும் விதை பற்றி விவாதித்தோம். இன்று சக்தி, பெண் ஆற்றல் மற்றும் கருப்பை பற்றி விவாதிப்போம். ஏனென்றால் சக்தி இல்லாத சிவன் ஒரு சடலம், உயிரற்ற சடலம் போன்றவர். மண் இல்லாமல் விதை முழுமையடையாது. எனவே நமது உணர்வை எழுப்புவோம். உங்கள் தப்பெண்ணங்களை விட்டுவிட்டு படைப்பின் மிகப்பெரிய அறிவியல் மறைந்திருக்கும் அந்த மர்மமான குகைக்குள் என்னுடன் வாருங்கள். முதலில் யோனி என்ற வார்த்தையின் உண்மையான, நேரடியான மற்றும் ஆழமான தத்துவ அர்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமஸ்கிருதத்தில் யோனி என்பது ஒரு பெண்ணின் உடலின் ஒரு பகுதியை மட்டும் குறிக்காது. அது மிகவும் வரையறுக்கப்பட்ட மற்றும் குறுகிய அர்த்தம். யோனி என்பதன் நேரடியான மற்றும் விரிவான அர்த்தம் அனைத்து உயிர்களும் பிறக்கும் இடம், மூலாதாரம், தோற்றம். நமது முனிவர்கள் தங்கள் தெய்வீக பார்வையுடன் இந்த எல்லையற்ற பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் எங்கிருந்தோ உருவாகின்றன என்பதை கவனித்தனர்.
ஒரு சிறிய விதை பூமியின் யோனியில் வளமான மண்ணில் நுழையும் போது அது ஒரு பெரிய ஆலமரமாக வளர்கிறது. ஒரு கண்ணுக்குத் தெரியாத யோசனை மனதின் யோனியில் நுழையும் போது அது ஒரு பெரிய கண்டுபிடிப்பாக மாறி ஒரு புதிய உலகத்தை உருவாக்குகிறது. மேலும் ஒரு உடலற்ற ஆன்மா தாயின் கருப்பையில் யோனியில் நுழையும் போது அது சதை மற்றும் எலும்புகளாலான உடலாக மாறுகிறது. எனவே யோனி என்பது வெறும் உறுப்பு அல்ல, அது ஒரு பிரபஞ்ச நுழைவாயில். கண்ணுக்குத் தெரியாததை காணக்கூடியதாக மாற்றும், உருவமற்றதை வடிவமாக கொடுக்கும், நுட்பமானதை மொத்தமாக மாற்றும் மந்திரக் கதவு இது. தெய்வீகம் ஜட உலகிற்குள் நுழையும் நுழைவாயில் இது. காமாக்யா கோயில் இந்த படைப்பின் சக்தியின் மையப் புள்ளியாகும். புராணங்களின்படி சிவன் கோபத்துடனும் பற்றின்மையுடனும் நடனமாடி தனது மனைவி மாதா சதியின் எரியும் உடலை தனது மார்பில் பிடித்துக் கொண்டிருந்த போது பிரபஞ்சத்தை அழிவிலிருந்து காப்பாற்ற விஷ்ணு சதியின் உடலை தனது சுதர்சன சக்கரத்தால் 53 துண்டுகளாக வெட்டினார். சதியின் உடல் பாகங்கள் விழுந்த இடமெல்லாம் சக்தி பீடங்கள் உருவாகின. நீலச்சலமலை என்பது மாதா சதியின் யோனி அல்லது மகாமுத்ரா விழுந்த இடமாகும். எனவே இது 51 சக்தி பீடங்களிலும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது ஒரு புராண கதை மட்டுமல்ல, இது அர்ஷிகளால் வழங்கப்பட்ட ஆழமான செய்தி. யோனி படைப்பின் மையம், வாழ்க்கையின் மையம் மற்றும் இருப்பின் மையம் என்பதை இது வெளிப்படுத்துகிறது. காமாக்யா கோயிலின் மர்மம் மாதவிடாய் குறித்த நமது அணுகுமுறைகளை மறுபரிசீலனை செய்ய நம்மை தூண்டுகிறது. இன்று நாம் அதை தூய்மையற்றதாக கருதுகிறோம், அதை மறைக்கிறோம். கருப்பு பைகளில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள பட்டைகளை பாவம் செய்வது போல் கொண்டு வருகிறோம். ஆனால் தந்திர அறிவியல் அதை ஆற்றலின் கொண்டாட்டமாக கருதுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில் சூரியன் மிதுன ராசியில் நுழையும் போது காமாக்யாவில் அம்புபாச்சி விழா நடத்தப்படுகிறது. இது பூமியின் மாதவிடாய் காலமாக கருதப்படுகிறது. இந்த நாட்களில் நம் அனைவரையும் வளர்க்கும் தாய் பூமி தனது படைப்பு சக்தியையும் கருவுறுதலையும் மீண்டும் பெறுவதாக நம்பப்படுகிறது. இந்த நாட்களில் அங்குள்ள விவசாயிகள் பூமி தாய் ஓய்வெடுக்க நிலத்தை உழுது தோண்டுவதை தவிர்க்கிறார்கள். இது நாம் மறந்துவிட்ட இயற்கையுடன் ஒன்றாக இருப்பதற்கான ஒரு அழகான வழியாகும். ஆழமாக சிந்தியுங்கள். இரத்தம் என்றால் என்ன? இரத்தம் என்பது உயிர். நம் உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லையும் உயிருடன் வைத்திருப்பது திரவம். ஒரு பெண் மாதவிடாய் வரும்போது அது தூய்மையற்றது அல்ல. இது ஒரு நோய் அல்ல. அவளுடைய உடல் புதிய வாழ்க்கையை உருவாக்கத் தயாராக உள்ளது என்பதற்கான இறுதி உயிருள்ள சான்று. இது வழக்கத்தை விட அதிக ஆற்றலை உருவாக்குகிறது. அந்த நேரத்தில ஒரு பெண்ணின் ஆற்றல் மிகவும் தீவிரமானது. இது மிகவும் சூடாகவும் மிகவும் புனிதமாகவும் இருக்கிறது. இது ஒரு எரிமலை போன்றது.
இரத்தத்திற்கு பயப்பட வேண்டாம் என்று காமாக்யா தேவி நமக்கு கற்பிக்கிறார். நாம் அனைவரும் அதை மதிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் அனைவரும் ஒரே இரத்தத்தால் ஆனவர்கள். நாம் அனைவரும் ஒரே இருண்ட குகையிலிருந்து ஒரே யோனி வழியாக இந்த ஒளி உலகிற்கு வந்தோம். நாம் வந்த கதவை, நமக்கு உயிர் கொடுத்த பாதையை எப்படி அசுத்தமானது என்று அழைக்க முடியும்? இந்த எண்ணமே ஒரு பாவம். இது நன்றியின்மை. இப்போது தந்திர சாதனா பற்றி பேசலாம். நாடு முழுவதிலுமிருந்து வரும் பெரிய அகோரிகள், தந்திரிகள் மற்றும் சாதுக்கள் ஏன் காமாக்யாவுக்குச் செல்கிறார்கள் என்பதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் அங்கு என்ன ரகசிய சாதனா செய்கிறார்கள்? அவர்கள் அங்கு கோலாச்சர சாதனா பயிற்சி செய்கிறார்கள். காமவசனம் பற்றிய முந்தைய வீடியோவில் முதுகெலும்புக்கு மேலே சக்தியை எவ்வாறு உயர்த்துவது என்பதை கற்றுக்கொண்டோம். ஆனால் சக்தியை உயர்த்த நீங்கள் முதலில் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தந்திரம் கூறுகிறது. நீங்கள் அதிலிருந்து ஓட முடியாது. நீங்கள் எதிலிருந்து ஓடினாலும் உங்களை துரத்தும். காமாக்யா என்ற சொல் காமத்திலிருந்து உருவானது. காமம் என்றால் ஆசை. காமம். இந்த கோயில் நமக்கு ஒரு ஆழமான பாடத்தை கற்பிக்கிறது. காமத்திற்கு பயப்பட வேண்டாம். காமம் கொல்லப்பட வேண்டியதல்ல. மாறாக காமத்தை நேரடியாக கண்ணில் பார்த்து அதை பக்தி அன்பாக மாற்றுவதுதான். இங்கே தெய்வத்தின் சிலை இல்லை. கோயிலின் கருவறைக்குள் நுழைந்தால் அது முற்றிலும் இருட்டாக இருக்கும். மிகக் குறைந்த மின்சார ஒளியே உள்ளது. அந்த இருளில் யோனி போன்ற வடிவிலான ஒரு கல் உள்ளது. அதற்குள் இருந்து ஒரு இயற்கையான நீரூற்று 24 மணி நேரமும் வருடத்தின் 365 நாட்களும் பாய்கிறது. பக்தர்கள் அந்த நீரை சரணாமிர்தம் போல குடித்து தங்கள் தலையில் தெளிக்கிறார்கள். இது எதை குறிக்கிறது? இது தண்ணீரும் யோனியும் வாழ்க்கையின் ஆதாரம் என்பதை காட்டுகிறது. இது நம் அடக்கப்பட்ட விரக்திகளை உடைக்கிறது. சிதைந்த மனம் மற்றும் பழமைவாத வளர்ப்பை கொண்ட ஒரு சாதாரண நபர் ஒரு யோனியை பார்க்கிறார். இன்பத்தின் எண்ணங்கள் மட்டுமே மனதில் வருகின்றன. ஆனால் ஒரு தேடுபவர், ஒரு ஞானி அந்த யோனியை பார்க்கும்போது அவர்கள் தாயை பற்றி நினைக்கிறார்கள். பெற்றெடுத்த சக்தியை அவர்கள் நினைவில் கொள்கிறார்கள். காமாக்யாவுக்கு ஒரு பயணம் என்பது ஒரு நபரை ஒரு ஹெடோனிஸ்டிலிருந்து ஒரு யோகியாக மாற்றுவதற்கான ஒரு பயணம். படைப்பின் தோற்றத்தை தூய கண்களால் நீங்கள் காணத் தொடங்கும்போது உங்களுக்குள் இருக்கும் காமம் தானாகவே உருகி நம்பிக்கையாக மாறுகிறது. காமத்தின் விஷம் பக்தியின் அமிர்தமாக மாறுகிறது. இது கண்ணோட்டத்தின் விஷயம். பொருள் அப்படியே உள்ளது, ஆனால் அதை பார்க்கும் கண் மாறிவிட்டது. அறிவியல் ரீதியாக யோனி கீழ்நோக்கிச் செல்லும் முக்கோணம் போல வடிவமைக்கப்பட்டுள்ளது. வடிவவியலில் கீழ்நோக்கி எதிர்கொள்ளும் முக்கோணம் சக்தியை குறிக்கிறது. இது தண்ணீரை குறிக்கிறது. இது இறங்குமுக அருளை குறிக்கிறது.
இது பெரும் திறனை குறிக்கிறது, அதாவது பெண்மையை குறிக்கிறது. மேலும் மேல் நோக்கி எதிர்கொள்ளும் முக்கோணம் ஆண்மையை, அதாவது நெருப்பை குறிக்கிறது. இந்த இரண்டு முக்கோணங்களும் சந்திக்கும் போது அவை ஒரு அறுகோணத்தை உருவாக்குகின்றன. இது டேவிட் நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது சரியான சமநிலையை குறிக்கிறது. நம் உடலிலும் சக்தி வசிக்கும் மூலாதார சக்கரம் மற்றும் சிவன் வசிக்கும் சஹஸ்ரார சக்கரத்தின் ஒன்றியம் அவசியம். காமாக்யா என்பது சக்தி தனது இறுதி வடிவத்தில் வசிக்கும் இடம். இது சிவனை காத்திருக்கும் ஈர்ப்பு மையம். இது சிவனை கூட தன்னை நோக்கி இழுக்கிறது. காமக்யாவின் தத்துவம் இயற்கையில் உள்ள அனைத்தும் சுழற்சியானது என்றும் நமக்குச் சொல்கிறது. அதாவது அனைத்தும் ஒரு சுழற்சியில் நகரும், எதுவும் ஒரு நேர்கோட்டில் நகராது. பருவங்கள் மாறுவது போல குளிர்காலம் கோடையைத் தொடர்ந்து வருகிறது. சந்திரன் வளர்ந்து மறைவது போல ஒரு பெண்ணின் உடலும் ஒரு சுழற்சியில் நகரும். ஒரு ஆணின் உடல் சூரியனைப் போன்றது, நிலையானது மற்றும் உறுதியானது. ஒரு பெண்ணின் உடல் சந்திரனைப் போன்றது, திரவமானது மற்றும் மாறக்கூடியது. அதனால்தான் ஒரு பெண் இயற்கைக்கு நெருக்கமாக இருக்கிறாள். கடலைப் போலவே அவளுக்குள் அலைகள் எழுகின்றன. காமாக்யா கோயிலுக்குச் செல்லும் ஒருவர் இந்த இயற்கை தாளத்துடன் இணைகிறார். பார்வையாளர்கள் அந்த நீலாச்சல் மலையில் ஒரு விசித்திரமான, சக்தி வாய்ந்த காந்த சக்தியை உணர்கிறார்கள். காற்றில் ஒரு கணம் உள்ளது, ஒரு போதை. இந்த போதை எந்த பொருளின் போதையும் அல்ல, அது படைப்பு ஆற்றலின் போதை. அங்குள்ள நிலத்திற்கு அடியில் உள்ள புவிகாந்த புலம் மிகவும் வலுவானது. இது உங்கள் வேர்களான மூலாதார சக்கரத்தை நேரடியாக பாதிக்கிறது. இன்றைய இளைஞர்களுக்கு காமாக்யாவின் செய்தி என்ன? இதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். இன்று இணையத்தில் ஆபாசம் பரிமாறப்படும் ஒரு யுகத்தில் நாம் வாழ்கிறோம். ஆபாசம் நம் மனதை கடத்திவிட்டது. பெண் உடலை வெறும் சதை பகுதியாக குறைத்துவிட்டோம். நாம் யோனியை நமது காம இச்சையை தீர்த்துக் கொள்வதற்கான ஒரு வழியாக மட்டுமே கருதுகிறோம். அதனால்தான் இன்று உலகில் இவ்வளவு பாலியல் வன்கொடுமை, இவ்வளவு வன்முறை மற்றும் பெண்களுக்கு இவ்வளவு அவமரியாதை உள்ளது. ஏனென்றால் நாம் மூலத்தை மதிப்பதை நிறுத்திவிட்டோம். நீங்கள் எதையாவது மதிக்கும்போது அந்த விஷயம் உங்களுக்கு சக்தியை தருவதை நிறுத்திவிட்டு உங்கள் அழிவை தொடங்குகிறது. ஓ மனிதனே, நீங்கள் வெறும் இன்பப் பொருளாக கருதுவது ஜெகதம்பாவின் சாராம்சம் என்பதை காமாக்யாதேவி நமக்கு நினைவூட்டுகிறார். 9 மாதங்கள் தன் வயிற்றில் உன்னை வளர்த்த அதே சக்தி அவள். அவள் தன் இரத்தத்தால் உன்னை வளர்த்தாள். உன்னை உருவாக்க அவள் தன் அனைத்தையும் கொடுத்தாள். அவளை மதிக்கவும், அவளை மதிக்கவும். ஒரு ஆண் ஒரு பெண்ணின் யோனியை வெறும் பாலியல் பொருளாக இல்லாமல் படைப்பின் கோவிலாக பார்க்கத் தொடங்கும் நாளில் அவனது பிரம்மச்சரியம் தானாகவே உணரப்படும். ஏனென்றால் அப்போது அவனது மனம் அழுக்கு காமத்தால் அல்ல, பிரமிப்பாலும் ஆச்சரியத்தாலும் நிரப்பப்படும்.
இந்த சிறிய இடத்திலிருந்து இவ்வளவு பெரிய வாழ்க்கை எப்படி வெளிப்படும் என்று அவன் யோசிப்பான். ஒரு ஆன்மா எப்படி இங்கே நுழைய முடியும்? உருவமற்ற கடவுள் எப்படி இங்கு வர முடியும்? அது உண்மையாகிறது. இந்த கேள்வி அவரை தியானத்திற்கு இட்டுச் செல்லும். இந்த கேள்வி அவரை சமாதிக்கு இட்டுச் செல்லும். அது அவரை அறிவியலுக்கு அப்பால் அழைத்துச் செல்லும். காமாக்யா தேவியின் வழிபாட்டின் மற்றொரு மிக ரகசிய அம்சம் இரத்த வஸ்திரம் என்று அழைக்கப்படுகிறது. அம்புபாச்சி விழாவின் போது கோயில் 3 நாட்கள் மூடப்பட்டிருக்கும் போது பூசாரிகள் தெய்வத்தின் யோனியை குறிக்கும் பாறையின் மீது ஒரு வெள்ளைத் துணியை பரப்புகிறார்கள். 3 நாட்களுக்குப் பிறகு கதவு திறக்கப்படும் போது வெள்ளைத் துணி தெய்வத்தின் மாதவிடாய் திரவத்தால், அந்த சிவப்பு திரவத்தால் நனைக்கப்பட்டு முற்றிலும் சிவப்பு நிறமாக மாறும். இது அம்புபாச்சி வஸ்திரம் என்று அழைக்கப்படுகிறது. பக்தர்கள் அதை பெற எதையும் செய்ய தயாராக உள்ளனர். இது தங்கத்தை விட விலைமதிப்பற்றதாக கருதப்படுகிறது. ஏன்? இது மூட நம்பிக்கையா? இல்லை. இதற்கு பின்னால் ஒரு அறிவியல் உள்ளது. நிறம், குணப்படுத்துதல் மற்றும் ஆற்றல். இந்த துணிக்கு ஒரு அற்புதமான கவர்ச்சிகரமான சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. இது செல்வம், செழிப்பு மற்றும் பாதுகாப்பை ஈர்க்கிறது. நாம் அதை அறிவியல் பூர்வமாக பார்த்தால், சிவப்பு என்பது மிக நீண்ட அலைநீளம் கொண்ட நிறம். இது சக்தி, ஆர்வம் மற்றும் வாழ்க்கையின் நிறம். இது நமது மூலாதார சக்கரத்தின் நிறம். இந்த ஆடையை அருகில் வைத்திருப்பது என்பது உங்கள் செயலற்ற உயிர் சக்தியை அருகில் வைத்திருப்பதாகும். இது ஒரு உளவியல் நங்கூரம். நீங்கள் சக்தியின் குழந்தை என்பதை மீண்டும் மீண்டும் நினைவூட்டும் ஒரு தூண்டுதல். நீங்கள் பலவீனமாக இருக்க முடியாது. இது உங்கள் ஆழ் மனதிற்கு தாயின் ஆசிர்வாதம் உங்களிடம் உள்ளது என்ற செய்தியை அனுப்புகிறது. மேலும் ஒரு நபர் ஒரு தெய்வீக சக்தி தங்களிடம் இருப்பதாக நம்பும்போது அவர்களால் சாத்தியமற்றதைக் கூட சாத்தியமாக்க முடியும் என்று உளவியல் கூறுகிறது. கோவிலுக்கு வெளியே நீங்கள் பல மர்மங்களையும் கண்டுபிடிப்பீர்கள். 10 மகா வித்யாக்களுக்கு சன்னதிகள் உள்ளன. காளி, தாரா, ஷோடசி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, துமாவதி, பக்லமுகி, மாதங்கி மற்றும் கமலா. இந்த 10 தெய்வங்களும் 10 வகையான பெண்மையை குறிக்கின்றன. சிலர் மென்மையானவர்கள், சிலர் கடுமையானவர்கள், சிலர் அழகானவர்கள், சிலர் பயங்கரமானவர்கள். இது ஒரு பெண் மென்மையானவள் மட்டுமல்ல என்பதை காட்டுகிறது. அவள் சண்டியாகவும் இருக்க முடியும். அவளால் உயிரை கொடுக்க முடிந்தால் நேரம் வரும்போது அதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியும். காமாக்யாவை பொறுத்தவரை ஒரு நபர் இந்த அனைத்து பெண்மை வடிவங்களையும் ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்கிறார். இயற்கை அழகானது மட்டுமல்ல என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். இயற்கையும் கடுமையானது, இரண்டையும் ஏற்றுக்கொள்வதில்தான் முழுமை இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய மற்றொரு ஆழமான விஷயம் என்னவென்றால், நாம் ஏன் கோயில்களுக்குச் செல்கிறோம்? பிரபஞ்ச சக்தியுடன் ஒன்றாக மாற கோயில்களுக்குச் செல்கிறோம்.
காமாக்யா கோயில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அந்த குறுகிய குகைக்குள் இறங்கும்போது நீங்கள் உங்கள் தாயின் கருவறைக்கு திரும்புவது போல் உணருவீர்கள். இருள், ஈரப்பதம், அமைதி. இது மறுபிறப்பு செயல்முறை. பக்தர் அந்த குகையிலிருந்து வெளிவரும்போது அவர்கள் ஒரு புதிய நபராக வெளிப்படுகிறார்கள். அவர்களின் பழைய பாவங்கள், அவர்களின் பழைய எண்ணங்கள், அவர்களின் பழைய அடையாளம் அந்த கருப்பையில் விடப்படுகின்றன. அவர்கள் ஒரு த்விஜராக இரண்டு முறை பிறந்தவர்கள் மாறுகிறார்கள். அதாவது அவர்கள் மீண்டும் பிறக்கிறார்கள். இது ஒரு மன மற்றும் ஆன்மீக சிகிச்சை. காமாக்யாவின் தத்துவம் நவீன அறிவியல் கருந்துளை என்று அழைப்பதற்கு மிகவும் ஒத்திருக்கிறது. ஒரு கருந்துளை என்பது பிரபஞ்சத்தின் ஒரு பெரிய யோனி. அது பழைய அனைத்தும் உறிஞ்சப்படும் இடம். அது அழிக்கப்படுகிறது. அங்கிருந்து புதிய விண்மீன் திரள்கள் மற்றும் புதிய நட்சத்திரங்கள் பிறக்கின்றன. ஒரு கருந்துளையின் ஈர்ப்பு மிகவும் வலுவானது, ஒளி கூட தப்பிக்க முடியாது. அதேபோல் ஒரு பெண்ணின் கருப்பையில் மிகப்பெரிய ஈர்ப்பு சக்தி உள்ளது. அதாவது யோனி ஆன்மாவை இழுக்கும் சக்தி கொண்டது. தந்திர அறிவியல் ஆணுக்கு ஒரு விதை மட்டுமே உள்ளது என்று கூறுகிறது. ஒரு குறியீடு மட்டுமே. ஆனால் இயற்கைக்கு மட்டுமே அந்த குறியீட்டை படித்து டிகோட் செய்து அதற்கு சதை, மஜ்ஜை மற்றும் உயிரை கொடுக்கும் சக்தி உள்ளது. பெண்ணிடம் மட்டுமே அது உள்ளது. ஆண் வெறும் தூண்டுதல், அவனால் மட்டுமே தொடங்க முடியும். ஆனால் பெண் அதை பலனளிப்பவள், படைப்பவள். ஆண் கருத்துக்களை வழங்க முடியும், ஆனால் அவற்றை ஒரு யதார்த்தமாக்க பெண்ணாற்றல் அல்லது சக்தி தேவை. நம் உடலின் அமைப்பு இந்த மர்மத்தை பிரதிபலிக்கிறது. நம் மனம் எண்ணங்கள் பிறக்கும் கருப்பை போன்றது. நமது தொப்புள் ஒரு யோனி போன்றது. அங்கு நாம் நம் தாயுடன் இணைக்கப்பட்டோம். நம் வாழ்நாள் முழுவதும் நாம் வெவ்வேறு யோனிகள் வழியாகச் செல்கிறோம். காமாக்யா சாதனா இந்த நிலைகள் அனைத்தையும் புரிந்து கொள்ள நமக்கு வாய்ப்பளிக்கிறது. தந்திரம் என்பது வெறும் சூனியம் என்று நினைப்பவர்கள் ஆழமாக தவறாக நினைக்கிறார்கள். தந்திரம் என்றால் தொழில்நுட்ப அமைப்பு. காமாக்யா என்பது தந்திரத்தின் பல்கலைக்கழகம். இங்கே உங்கள் சொந்த புலன்களை பயன்படுத்தி உங்கள் சொந்த பாலியல் ஆற்றலை பயன்படுத்துவதன் மூலம் இறுதி நனவை எவ்வாறு அடைவது என்பதை இது கற்பிக்கிறது. இங்கே இன்பத்தை யோகாவாக மாற்றும் ரசவாதம் கற்பிக்கப்படுகிறது. இங்கே ஓடாதே, எழுந்திரு என்று கற்பிக்கிறது. சரியான அளவிலும் சரியான முறையிலும் எடுத்துக்கொண்டால் கொல்லக்கூடிய ஒரு விஷம் மருந்தாக மாறி உயிர்களை காப்பாற்ற முடியும். தந்திரம் என்பது அந்த விஷத்தை மருந்தாக மாற்றும் அறிவியல். காமாக்யா அருகே பாயும் பிரம்மபுத்ரா நதி இரும்புத்தாது காரணமாகவோ அல்லது வேறு ஏதேனும் இயற்கை காரணத்தாலோ சிவப்பு நிறமாக மாறுகிறதா என்பது பொருத்தமற்றது. அறிவியல் அதன் காரணங்களை வழங்க முடியும், மேலும் பக்தர்கள் தங்கள் நம்பிக்கையை கொண்டிருக்கலாம். ஆனால் முக்கியமானது என்னவென்றால், இந்த நிகழ்வு நம்மை இடைநிறுத்தி சிந்திக்க வைக்கிறது. இது இயற்கையின் சுழற்சிகளை மதிக்க கற்றுக் கொடுக்கிறது. பூமியும் ஒரு உயிரினம் என்று அது நமக்குச் சொல்கிறது. அது சுவாசிக்கிறது. அது வலியையும் உணர்கிறது. அது உருவாக்குகிறது.
நாம் அவளை சுரண்டக்கூடாது, ஆனால் அவளை வணங்க வேண்டும். பூமியை நாம் தாய் என்று அழைக்கும்போது அவளுடைய பெண்மையையும் மதிக்க வேண்டும். எனவே முடிவு என்ன? காமாக்யா கோயில் மூட நம்பிக்கைகளின் குகை அல்ல. இது மனித உடல் மற்றும் பிரபஞ்சத்தின் ஆழமான அறிவியலின் ஆய்வகம். இது நமது குறுகிய மற்றும் குறுகிய சிந்தனையிலிருந்து நம்மை விடுவிக்கிறது. இது நமக்கு மூன்று முக்கிய விஷயங்களை கற்பிக்கிறது. முதலாவதாக, தூய்மை மனதில் வாழ்கிறது. இரத்தம் உட்பட உடலின் எந்தப் பகுதியும் அசுத்தமானது அல்ல. பார்வையை நோக்குபவர்களின் பார்வை தூய்மையற்றது. பார்வை மாற்றப்பட்டால் எல்லாமே சிவன் மற்றும் சக்தியின் வெளிப்பாடாகும். அதனால்தான் ஒரு அகோரி ஒரு தகன மைதானத்தில் கூட கடவுளை காண முடியும், ஏனெனில் அவரது பார்வை பாகுபாட்டிலிருந்து விடுபட்டுள்ளது. இரண்டாவதாக, சக்தியை மதிப்பது அவசியம். பெண்களின் சக்தியை மதிக்காமல், தாயின் சக்தியை மதிக்காமல் எந்த தேசமும் எந்த சமூகமும் அல்லது தனிநபரும் சிறந்தவர்களாக மாற முடியாது. நமது வேதங்கள் யத்ர நரஸ்து பூஜந்தே ரமந்தே தத்ர தேவதா, பெண்கள் வணங்கப்படும் இடத்தில் தெய்வங்கள் வசிக்கிறார்கள் என்று கூறுகின்றன. இந்த வழிபாடு வெறும் ஆரத்தி வழிபாடு செய்வது பற்றியது அல்ல. இது அவர்களின் உடல் மற்றும் மன செயல்முறைகளை மதிப்பது பற்றியது. மூன்றாவதாக, ஆற்றல் சமநிலை முக்கியமானது. வாழ்க்கை சிவனை மட்டுமே சார்ந்து இயங்குவதில்லை, அதாவது தர்க்கம் மற்றும் கடினத்தன்மை. இதற்கு சக்தி, அதாவது உணர்ச்சி, இரக்கம் மற்றும் படைப்பாற்றல் ஆகியவையும் தேவை. இன்றைய உலகில் வன்முறை அதிகரித்து வருகிறது, ஏனென்றால் நாம் நமது உள் வலிமையிலிருந்தும் நமது உள் இரக்கத்திலிருந்தும் துண்டிக்கப்பட்டுவிட்டோம். நாம் அந்த கருவறைக்கு திரும்ப வேண்டும். அடுத்த முறை காமாக்யா தேவியின் பெயரையோ அல்லது யோனி என்ற வார்த்தையையோ கேட்கும்போது தயங்கவோ வெட்கப்படவோ வேண்டாம். அதற்கு பதிலாக உடலின் ஒவ்வொரு அம்சத்திலும் கடவுளைக் கண்ட பெரிய சனாதன கலாச்சாரத்திலிருந்து நீங்கள் வந்ததில் பெருமை கொள்ளுங்கள். அது தனது பிறப்புறுப்புகளை ஆடைகளுக்குப் பின்னால் மறைக்கவில்லை, மாறாக அவற்றை கோவிலின் கருவறையில் வைத்து அவற்றை எரித்து வணங்கியது. ஏனென்றால் இது உண்மை என்று அவர்களுக்குத் தெரியும். மற்ற அனைத்தும் மாயை. பிறப்பு இங்கிருந்து ஒரு நாள் இந்த உடல் இந்த பூமியின் மடியில் 5 கூறுகளின் யோனிக்குத் திரும்பும். நாம் மண்ணிலிருந்து வந்தோம், மண்ணுக்குத் திரும்புவோம். அந்த மண் தாய் காமாக்யா. முந்தைய வீடியோவில் நாம் விவாதித்தபடி நமது பாலியல் ஆசையை, விதையை காப்பாற்றுவது முதல் படியாகும். இப்போது அந்த விதையை சரியான மண்ணில், கருப்பையில் விதைப்பது அல்லது அந்த ஆற்றலை பயன்படுத்தி உங்களுக்குள் ஒரு புதிய சுயத்தை உருவாக்குவது அடுத்தபடியாகும். உங்களுக்குள் இருக்கும் அந்த பெண்மையை, அந்த அக்கறையுள்ள இயல்பை, அந்த படைப்பாற்றலை எழுப்புங்கள். அப்போதுதான் நீங்கள் முழுமையடைவீர்கள். அப்போதுதான் நீங்கள் அர்த்தநாரீஸ்வரராக மாறுவீர்கள். அப்போதுதான் நீங்கள் சிவனாக மாறுவீர்கள். ஆண்களிடமோ அல்லது பெண்களிடமோ மட்டும் முழுமை இல்லை. இருவரின் இணைப்பிலும் பரிபூரணம் உள்ளது.
காமாக்யாவின் சக்தி நாம் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, நம் அனைவருக்கும் உள்ளது. தேவைப்படுவது அந்த சக்தியை அங்கீகரித்து, அதற்கு வணங்கி அதை சரியான திசையில் செலுத்துவதாகும். இந்த கோயில் கல்லாலானது அல்ல. இது ஒரு நனவின் கோயில். உண்மையான பயணம் உள்ளேயே இருக்கிறது, வெளியே அல்ல. உங்கள் ஆன்மா பிறக்கும் அந்த உள்குகைக்குள் இறங்குங்கள். அதுதான் உண்மையான காமாக்யா. அதுதான் உண்மையான சக்தி பீடம். இந்த ரகசிய அறிவை வெறும் தகவலாக நிராகரிக்காதீர்கள். அதை உங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தாய், சகோதரி, மனைவி மற்றும் தாய் பூமியை மதிக்கவும். அவர்களின் வலியை புரிந்து கொள்ளுங்கள். அவர்களின் தியாகத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அவை அனைத்தும் ஒரே சக்தியின் வெளிப்பாடுகள். ஒவ்வொரு பெண்ணிலும் நீங்கள் தெய்வத்தை காணத் தொடங்கும் நாளில் காமாக்யாவுக்கான உங்கள் பயணம் வெற்றிகரமாக உள்ளது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அன்று நீங்கள் ஒரு உண்மையான தாந்திரீகராக மாறுவீர்கள். எனவே இன்று இரத்தத்திலிருந்து உயிரை உருவாக்கும், இருளிலிருந்து ஒளியை உருவாக்கும், ஒவ்வொரு முடிவையும் ஒரு புதிய தொடக்கமாக மாற்றும் அந்த மாபெரும் சக்திக்கு நாம் அனைவரும் அஞ்சலி செலுத்துவோம். நன்றி.